அக்ஷய திருதியை என்றால் என்ன? அட்சய திருதியை என்றால் வளர்க என்று பொருள். அட்சய திருதியை நாளில் செய்யும் செயல் மேன்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மேன்மேலும் வளரும். அன்றைய தினம் கல் உப்பு, மஞ்சள் வாங்கினாலும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகும். சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாத என்று பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள ஐயன் தமிழ் சேனல் உடன் இணைந்து இருங்கள்.